ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 10, 10:30 வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. எல்லா வகையான ஆடுங்குமே வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது, அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைக்குள்ள வந்தாச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க, செனாடு இருந்தால் செனாடுங்க எல்லாமே வந்து பார்ப்போம். பெரிய பெரிய கிடாங்க எல்லாம் வந்து. ஸோ இங்கே வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து ஒரே சைஸில் வந்து இருக்கு. எல்லாம் கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. கேட்டு பார்ப்போம். ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா 8500 ரூபாய் சொல்கிறாங்க. அது வந்து கிடா குட்டி தான். 8500 அந்த விலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மூணு கிடா குட்டியாண்ணா? அதெல்லாம் பொட்டை குட்டியா? அதெல்லாம் என்ன விலைண்ணா வருது?
சொன்ன ஆறரை விலை சொன்னாங்க.
ஆறரையா? ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூபா விலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பொட்டைக்குட்டி, இது வந்து கிடா குட்டி. மூணு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க. மூணுமே வந்து கிடா குட்டி.
மென்டல் ஆயிருவான். நான் ஃபர்ஸ்ட் சோறு.
இல்லை வந்து இந்த சைடு வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க. பெரிய பெரிய ஆடுங்க கிடாங்கெல்லாம் வந்து உள்ள வந்து இருக்கும். அப்படியே வந்து பார்ப்போம். இல்லை இது வந்து பொட்டைக்குட்டி தான், கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க குட்டி?
எதுதான்?
ஆ, 6.5. நீங்கள் நாங்கள் ஆட்டு வியாபாரிங்களா?
ஆமா.
சரி சரி. இந்த வாரம் எப்படின்னா போகுது ரேட்டு? இந்த வாரம்லாம் ரேட் எப்படின்னா போகுது மார்க்கெட்டில்?
ரேட்டெல்லாம் மார்க்கெட் கம்மி தானா?
கம்மி தான், குறைஞ்சிருக்கா ரேட்டுங்க?
6.5 விற்கணும்.
ஆ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 தான் கணக்கு.
அவ்வளோதான், 5000 தான்.
அதுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆஹா, இப்போ சுத்தமாக ரேட் இல்லைன்றீங்க.
ஆமா, ரேட்டு.
சரி சரி. இப்போ பால் ஆடு வாங்குனீங்கன்னா என்ன ரேட்ல இருந்தா கிடைக்கும்?
அது ஆடு பொறுத்து, கொஞ்சம் ஹைட் இருக்கிற ஆடு வந்து ஒரு 10, 11 கூட விற்குது.
ஆ.
10க்குள்ளாவும் விற்குது.
ஆ சரி சரி. இப்போ ஒரு செனாடுன்னா ஒரு 10, 11க்கு வாங்கலாமாண்ணா?
12,000.
12,000 விற்கிது செனாடுன்னா. சரி சரி. நீங்கள் எந்த ஊர்னா?
வெல்லம்பள்ளி.
வெல்லம்பள்ளி. சரி.
எல்லாம் வந்து நிறைய வந்து பிடிச்சி நின்றுட்டே இருக்காங்க பாருங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். பெரிய பெரிய கிடாங்கெல்லாம் அந்த சைடு இருக்கும். அப்படியே வந்து முடிஞ்சா வந்து பார்ப்போம் அந்த சைடு போயிட்டு. இது வந்து பெரிய ஒரு மார்க்கெட்டு தான். நான் வீடியோஸ் எடுத்தாலும் கிட்டத்தட்ட வந்து 1 மணி நேரம் வந்து எடுக்கலாம் நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு தான். இங்க வந்து ஒரு கிட்டா வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கிட்டா. எல்லாம் வளர்த்தோம்னா சரியா தான் வரும் இதெல்லாம். இன்னும் வந்து பல்லு வந்து வச்சிருக்கு அது. இன்னும் பல்லு வந்து வைக்கலையாண்ணா அது?
வரலாம்.
இல்ல, ரெண்டு பல்லு வச்சிருச்சா? ரெண்டு பல்லு வச்சுட்டே இருக்கு கிட்டா. நல்லா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சூப்பரா இருக்கு. ரெண்டு பல்ல கிட்டா. எவ்வளோண்ணா சொன்னீங்க அதை? 15ரையா? ரெண்டு பல்லு வச்சிருக்கு இப்போதான். 15,500 ரூபா. ரெண்டு பல்லு வச்சிருக்க கிட்டா அது. இல்லை, இது வந்து சின்ன சின்ன இதுதான். கொம்பு வந்து கிடையாது ரெண்டுத்துக்குமே. எல்லாம் போடி கிடா தான். கொம்பு வந்து வராது. இதுங்க வந்து வளர்ந்தாலும் கொம்பு வராது. நல்லா வந்து சைஸ் ஒரு இதுமா. இதுவெல்லாம் என்ன சொன்னீங்கன்னா?
இதெல்லாம் பண்ண 13 சொல்லுச்சு.
13.5.
இது ரெண்டு 13 13 சொல்லுச்சு.
ஒவ்வொன்றும் 13 13 13. நீங்க எந்த ஊர்னா? நீங்க எந்த ஊரு?
நாங்கள் வெள்ளாங்கடை சைடு.
ஆஹா, நீங்களாம் ஆட்டு வியாபாரிங்களா? ஸோ ஆட்டு சந்தை வீடியோஸ் வந்து நிறைய வந்து போட்டு இருக்க மாட்டோம் ரீசெண்டாக. ஏன்னா வந்து லைவ் வந்து போட்டு அப்படியே சைலண்ட் ஆகிடுவோம். இந்த வாரம் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துருக்கேன். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தையும் வந்து எல்லா மார்க்கெட்லையும் கவர் பண்ணுவோம். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து எல்லா நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை வரும். வெள்ளிக்கிழமை வரும். அதே வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை போனால் புதன்கிழமை வரும், செவ்வாய்க்கிழமை வரும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆட்டு சந்தை வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள தான் இருக்கும் அந்த குட்டிங்கெல்லாம். பொட்டை குட்டி என்ன ரெண்டும்?
கெடா ஒன்று பொட்டை ஒன்றா.
கெடா ஒன்று பொட்டை ஒன்றா. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகணும் குட்டி? 3 மாதம். ஸோ கிடா ஒன்று பொட்டை ஒன்று, எல்லாம் ஒரு 3 மாதம் குட்டி. என்னென்ன விலை சொல்கிறீங்க ரெண்டும்? ரெண்டுமே 5000 ரூபா. கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
சொந்த ஆடா இல்லை நீங்க வியாபாரம் பண்ணுங்களா? நீங்க வியாபாரி தான். எந்த ஊர்னா? திருப்பத்தூர்ல இருந்து வந்தீங்களா? சரி, சரிண்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து 5000 வந்து சொல்றாங்க. கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று. திருப்பத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ சொல்றாங்க, பேசி கம்மி பண்ணி வாங்கலாம். பேசினா கம்மி பண்ணி கொடுப்பீங்க? சரி, சரிண்ணா. உங்க பேருண்ணா? சரி. இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாங்க. இதெல்லாம் வந்து தலையெல்லாம் எடுத்துக்கிற ஸ்டேஜ் வந்து இதுங்கெல்லாம். ஆஹா. நாலுமே 20,000மா? ஒவ்வொன்று 5000 ரேட்டு சொல்றீங்க. சரி, சரிண்ணா. நீங்க எந்த ஊர்ண்ணா?
கந்தளி.
கந்தளி. எல்லாம் வார வாரம் வருவீங்க. சரி, சரிண்ணா. இங்க வந்து பாத்தீங்களா ரெண்டு குட்டி வந்திருக்கு பாருங்க. இந்த ஆட்டோட தான் போல ரெண்டு குட்டியும். ரெண்டும் என்ன பொட்டை குட்டியாண்ணா? ரெண்டுமே கிடா குட்டி தானா? இந்த வந்து கிடா குட்டி தான் போட்டு இருக்கு ஆடு. ஆ? ஆ.
போடுறது ஊர்ல கேக்குது.
மூணு குட்டி போடுதா? ஆ. எவ்வளோ சொன்னீங்க இது மூணும் இப்போ?
சொன்ன
22.
20,000
ரெண்டுமே வந்து கிடா குட்டி தான். 20,000க்கு வந்து கேட்குறாங்களாம். மூணுமே சேர்த்து 22க்கு மேலே சொல்றாங்க.
சத்து நிறைந்த சோளக்கதிர். சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சோளக்கதிர். சோளக்கதிருங்க, சோளக்கதிர். எங்க வாகனத்துல விற்பனை செய்யறங்க. வாங்கம்மா, வாங்க. அண்ணா, வாங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சோளக்கதிர். சோளக்கதிருங்க, சோளக்கதிர். சூடான சுவையான சோளக்கதிர். நாட்டு சோளக்கதிர். வாங்கம்மா, வாங்க. அண்ணா, வாங்க.
இங்க வந்து நல்லா வந்து பெரிய ஆடாவே இருக்கு.
5000.
ஆடு மட்டும் 15ஆ? இந்த ஆட்டு குட்டி. ஸோ ரெண்டு குட்டி வந்து போட்டு இருக்கு. ஸோ ரெண்டு குட்டி ஆடு தான். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய குட்டியாவே இருக்கு. ஸோ கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று வந்து போட்டு இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான். எவ்வளோ சொன்னீங்க மூணும்? மூணுமே 30,000மா? சரி, சரி. ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 30,000 வந்து சொல்றாங்க. ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரேஞ்சு. குட்டியும் 10,000, குட்டி ஆடு வந்து 15,000 சொல்லியிருந்தாங்க. ரேட்டுங்க தான், பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம்.
இல்ல இங்க வந்து சரியான ஒரு கிட்டா வந்து இருக்கு பாருங்க. எவ்வளவு ஹைட்டா வந்து இருக்குன்ட்டு. நல்லா வந்து ஹைட்டா இருக்கு கிட்டா. நல்லா வந்து வளர்த்துருக்காங்க. ஏ பல்லுண்ணா அது 6 பல்லு போட்டுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க ஹைட்டு. 6 பல்லு. எவ்வளோ நான் சொன்னீங்க?
29 சொன்னேன்.
29ஆ? எல்லாம் பயங்கர ஹைட்டு. 29,000 வந்து சொல்றாங்க. 6 பல்லு வந்து போட்டிருக்க கிட்டா. அப்படியே இந்த சைடு வந்தாங்கன்னா பாலாடுங்க வந்து இருக்கும். பாலாடு செனாடுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ செனாடுங்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கணும். எல்லாமே வந்து கலந்து இருக்க பாலாடு செனாடு எல்லாமே. பூரா வந்து இதுக்கெல்லாம் வந்து பாலாடுங்க தான். எல்லாம் வந்து ஆடை பொறுத்து ரேட்டுங்க. கொஞ்சம் இலசா இருந்தால் ஒரு ரேட்டு, கொஞ்சம் வயசான மாடு வயசான ஆடுங்க இருந்தால் அது ஒரு ரேட்டு. எல்லாம் ஒரு 7,000லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலாடுங்க வந்து வாங்கலாம். 7,000லேருந்து உங்களுக்கு வந்து பாலாடுங்க வந்து கிடைக்கும்.
சரி சொல்லு. சரி சொல்லு. சொல்லு. அப்புறம் கொடுக்கறது எவ்வளோ?
நீ கேளு.
சொன்னாதானே நீ.
நான் சொல்லுங்க கேளு.
7.5 வந்து சொல்றாங்க. 7,500.
7,000 ரூபான்னு கேட்டுக்க. கையில புடி.
இல்லை, இந்த சைடு வந்தாங்களா வந்து பார்த்தீங்கன்னா வளர் போட்டிங்க வந்து வச்சிருப்பாங்க. இந்த வளர் போட்டிங்க தான் ரேட் அதிகம். மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலோடும் கூட நீங்கள் வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து வாங்கலாம்.